Sulaimani tea நிறைய ரீல்ஸை நான் பார்த்தது. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் நம்ம ஆர்டர் எடுத்திருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா sulaimani tea ட்ரை பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவங்க பண்ணக்கூடிய நுணுக்கங்களை நான் பார்த்தேன். அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம செய்ய போகிறோம். இது ஏன் நான் இந்த டைமில் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியும், ஃபாஸ்டிங் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இந்த sulaimani tea என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய பர்சனல் இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுது. டீயில் பார்த்தீங்கன்னா வேறு மில்க் ஐட்டம் கிடையாது. ஸோ ஃபேட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஃபேட்டு குறைக்கிறதுக்கான ஸ்பைசஸ் தான் இதில் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி. ஸோ இதுதான் வந்து மெயின் ஸ்பைசஸாக இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சுகர் மட்டும் சில சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு சர்க்கரை யூஸ் பண்ணுறாங்க, சில இடங்களில் வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறாங்க. நான் இனிஷியலாக இந்த கேஸ்க்கு ஒரு பாதி அளவுக்கான ஒயிட் சுகர் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தாராளமாக கரும்பு சர்க்கரையும் யூஸ் பண்ணலாம். பட் ரெண்டுக்கு வித்தியாசம் கண்டிப்பாக வருதுங்க, ஸ்லைட்டாக வருது. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா லெமன். ஸோ இந்த ரம்ஜான் ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லெமன் டீ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கான sulaimani tea பண்ண போகிறேன். இது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிளாஸ், ஒரு 200 ml கிளாஸில் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் டீ தூளை போடணும். என்ன செஞ்சிருவாங்க சில பேர் தண்ணி கொதிக்காத முன்னாடியே டீ தூளை போட்டுருவாங்க. அப்படி என்ன ஆகும்னா அதோடைய ஒரிஜினல் ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்காது. எப்போவுமே தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதோடைய டீ தூளை வந்து நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் நமக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு சின்ன இஞ்சி துண்டு, அப்புறம் ஒரு சின்ன ஒரு பட்டையை எடுத்து ஒரு 4-5 உடச்சி வச்சுருக்கேன், ஒரு 5 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு. ஸோ இதுதான் வந்து சுலைமான் டீவிக்கு தேவையான வந்து பொருள். இதில் இஞ்சி என்ன செய்வாங்கன்னா பொதுவாக வந்து சில பேர் அறுத்து போடுவாங்க, சில பேர் நசுக்கி போடுவாங்க. நம்ம அதை நசுக்கி போட போகிறோம். இங்கே சுலைமான் டீக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதோடைய ஃப்ளேவர் நல்லா இறங்கணும். சில பேர் இதை என்ன செய்வாங்க அப்படின்னா லைட்டாக பவுட்ரு ஃபார்மெட்டில் அரைச்சும் போடுவாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா முழுசாக போடுவாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் முழுசாக போடுறதா அதோடைய ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். முழுசாக போடும்போது நல்லா இது கொதிச்சு வரட்டும், அப்போ தான் இந்த ப்ராப்பர் ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். இஞ்சி மட்டும் லைட்டாக நசுக்கி போட்டுக்கலாம். மக்களே இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டீ தூள் ஆட் பண்ணணும். டீ தூள் பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒரு 2 பேருங்கிறதுனால ஒரு டீஸ்பூன் அளவுக்கான டீ தூள் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இது நல்லா ஃபஸ்ட்டு கொதிச்சு வரட்டும். எப்போவுமே டீ தூளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, கம்மியான குவான்டிட்டி ஆட் பண்ணி அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது கூட நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு மட்டும் போட்டுடலாம். இனிஷியலாக இஞ்சியை லைட்டாக தட்டி போடணும். நல்லா இஞ்சியை இடித்து போட்டுக்கலாம்.
மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா sulaimani tea நல்லா வந்து வத்திருச்சுங்க. நார்மலாக என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தண்ணி ஊற்றி இந்த பர்டிகுலர் ஸ்பைசஸை போட்ட உடனேயே ஜீனி போட்டுருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒரிஜினல் சுலைமான் ரெசிபிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் வத்த விடணும். அந்த பர்டிகுலர் ஸ்பைசஸ் எல்லாம் அதோடைய ஃப்ளேவர் இறங்க வரைக்கும் வத்த விடணும். லைக் this, இதை மாதிரி பண்ணணும். இப்போ பார்த்தா தெரியும் சுற்றி ஃபுல்லாக வத்தி இருக்கும். இந்த பக்குவத்தில் வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா கொதிக்க விடணும். இதுக்கப்புறம் தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நான் வெறும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் சுகர் கம்மியாக சேர்க்குறவங்களுக்காக. உங்களுக்கு சுகர் தேவை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பர்சனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறதே அதோடைய ரெசிபிக்கு இந்த பர்டிகுலர் சுலைமான் டீக்கு போதும். Sulaimani tea ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி ஒரு கப்பு நம்ம எடுத்து வச்சுட்டோம். இது வந்து வீடியோக்காக ஒரு கப்பு, முக்கால் கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நான் நார்மலாக இந்த அளவு தான் சாப்பிடுவேன். இந்த கப்பு வந்து கொஞ்சம் பெரிய கப்பு. ஒரு கால் லெமனை மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கால் லெமனும் லைட்டாக புளிஞ்சு விட்டோம் அப்படின்னா சூப்பரான sulaimani tea ரெடி. அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சு. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பரான இந்த ரமலானுக்கு ஏற்ற எனர்ஜெட்டிக் sulaimani tea ரெடி. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.